எங்களுக்கு வந்து ஆ- நரிமேட்டில் ஆளுக்கு மூணு மூணு சென்ட் இடம் கொடுத்தாங்க. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. அதுக்கான ஆதாரங்கள் இந்த இருக்கு, தோராய பட்டா. இது சம்மந்தமாக ஒருங்கிணைப்பாளருடைய ஆலோசனையின்படி ஆலோசனையின்படி இந்த பொதுமக்கள் அனைவரும் உயர் அரசு உயரதிகாரிகிட்ட பல முறை மனு கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு கிராம கணக்கில் ஏற்றுங்க, எங்களுக்கு அந்த இடத்துக்கு போனால் சில சமூக விரோதிகள் எங்களை அடித்து விரட்டுறாங்க, கல்லுக்கால் போனால் உடச்சிடுறாங்க, கொட்டாய் போட்டால் எரிச்சிடுறாங்க, ஆட்டுக்குட்டி மாடு வச்சுருந்தோம் அதையும் அறுத்து விட்டாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனை இருந்துச்சு. சில உடைமைகளுக்கும் பிரச்சனை, உயிருக்கும் பிரச்சனையாக இருந்துச்சு. அதனால வந்து அதி அரசு அரசு தான் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அண்ணன் தலைமையில் உயரதிகாரிகள்லாம் பல முறை மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கையுமே இல்லை. அதுக்கப்புறம் கணக்கில் ஏற்றலை. அப்புறம் நீல பண்பாட்டு மைய சார்பாக இப்போ அண்ணன் தலைமையில் வழக்கறிஞர் தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகம் சமாதான கூட்டம் நடத்தினாங்க. நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம்னா சமாதான கூட்டம் நடத்தி அவங்க வந்து ஒரு ஒரு லெட்ரு கொடுத்தாங்க. இந்த மாதிரி உரிய நடவடிக்கை எடுக்கிறோம், ஆர்ஐ வந்து போவாங்க, கணக்கில் ஏ எல்லாமே ஏற்றி கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, இன்ன வரை நடவடிக்கை எடுக்கலை. அரசு மேலே எங்களுக்கு உரிய நம்பிக்கை இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதில் தோய்வு ஏற்படுது, அவங்களுடைய வேலையெல்லாம் தோய்வு ஏற்படுது. ஏன் தோ தோய்வு ஏற்படுது? எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வழி இல்லை. அங்கே போயிட்டு ஒரு நிம்மதியாக கசமுசான்னு நாங்கள் இருக்கிறோம். ஒரு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேர் எட்டு பேர் இருக்கிறோம். அந்த இடம் கிடச்சுன்னா அந்த இடத்துல போய் நாங்கள் நிம்மதியாக ஒரு குடிசையோ கொட்டாயோ போட்டு இல்லை அரசு சார்பில் ஏதோ ஒரு வீடோ வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் இன்ன வரையும் வந்து அது சம்மந்தமாக அதி அதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்காமல் கண்டுக்கா கண்ணு காணாமல் விட்டுறாங்க. இப்போ மாவட்ட ஆட்சியரை நாங்கள் வந்து உறுதியாக அம்மாவுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா இப்போ இருக்க மாவட்ட ஆட்சியரை வந்து ஏழை எளிய மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மனுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனால் வந்து அம்மாவுக்கு வந்து அனைத்து அனைத்து தரப்பட்ட மக்களும் அவங்களுடைய ஆவணத்தை வச்சு மனு கொடுத்துருக்குறோம். மனு கொடுத்த சம்மந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்க நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க. அதிகாரி நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. ஆகவே வந்து நாங்கள் ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்கிறோம், உடனடியாக கிராம கணக்கில் ஏற்றணும்.
உங்க பேரு?
என் பேர் வந்து முருகானந்தம்.
அப்படியே பப்ளிக் யாராவது யாராவது பேசணும், லேடிஸ் யாராவது பேசணும்.
ஆ பேச அம்மா பேச.